Hello friends, welcome to Shri Kids T V. kuzhanthai padalkal பட்டாம்பூச்சி. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு எங்க தோட்டத்துல வட்டம் போடுற பட்டாம்பூச்சி பார்க்கலாம் வாங்க. ஆஹா ஆஹா, இப்ப பட்டாம்பூச்சி பாடல் பாடலாமா? பட்டாம்பூச்சி சிறகு பார்க்க பார்க்க அழகு, எட்டி எட்டி பாரு என்ன என்ன அழகு, குந்தி குந்தி பறந்து குவிந்த சிறகை விரித்து நத்தம் மனதை கவர்ந்து நன்றாய் பறத்தல் பாரு, விட்டு விட்டு மின்ன வெயிலில் பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி பாரு, பார்க்க பார்க்க அழகு. பட்டாம்பூச்சி சிறகு பார்க்க பார்க்க அழகு, எட்டி எட்டி பாரு என்ன என்ன அழகு, குந்தி குந்தி பறந்து குவிந்த சிறகை விரித்து நத்தம் மனதை கவர்ந்து நன்றாய் பறத்தல் பாரு, விட்டு விட்டு மின்ன வெயிலில் பறந்து செல்லும் பட்டாம்பூச்சி பாரு, பார்க்க பார்க்க அழகு. Thanks for watching our channel. Like, share and subscribe us.